கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வசனம் என்னென்னா, மார்க்கு 16ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள். விசுவாசிக்கிறீங்களா நீங்கள்? உங்களால் நடக்கிற காரியம் என்னதான், அடையாளங்கள் என்னதான்? அவருடைய நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால பிசாசுகளை நீங்களே துரத்துவீங்க. அது உங்களுக்கே தெரியாது. ஆனால் நீங்கள் விசுவாசிச்சிங்கன்னா இது கண்டிப்பாக நடக்கும். என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள். அதாவது புதிய புதிய பாஷைகளை பேசுவீங்களா? அது இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னா, these signs will accompany those who believe in my name, they will drive out demons, they will speak new languages. அதாவது புதிய பாஷைகளை நீங்கள் பேசுவீங்க. நீங்கள் கர்த்தர் மேலே முழு விசுவாசத்தை வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு நடக்கும். நீங்கள் வந்து பிசாசுகளை துரத்தக்கூடிய வல்லமை உங்களுக்கு கிடைக்கும். புதிய பாஷைகளை பேசக்கூடிய வல்லமை உங்களுக்கு கிடைக்கும். அது எப்போ கிடைக்கும்? நீங்கள் கர்த்தர் மேலே விசுவாசமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது கிடைக்கும். அதனால் அவரை விசுவாசிங்க. அவர் விசுவாசிச்சிங்கன்னா மற்றவங்களுக்கு பிசாசு பிடிச்சிருந்து பேய் பிடிச்சிருந்தா நீங்கள் துரத்துறதுக்கு உங்களுக்குள்ள வல்லமையை அவர் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார். அதான் அந்த வசனம் நம்மளுக்கு சொல்லுது.